لعلى خلق عظيم. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت معلما، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தில் நுழைவதற்கான வழியை சொல்கிறார்கள். லா தத்ஹுலுல் ஜன்னத ஹத்தா துமினு. நீங்கள் சுவனத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான அடிப்படை ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். வலா துமினு ஹத்தா தஹாப்பு. நீங்கள் ஒருவருக்கொருவர் பிரியம் கொள்ளாத வரைக்கும் உங்களுக்கு மத்தியில் ஈமான் என்பது நிலைத்திருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, உங்களுக்கு மத்தியில் முஹப்பத் இருக்க வேண்டும். அந்த முஹப்பத் எப்படி கிடைக்கும், அதற்கும் ஒரு வழியை நான் சொல்லித் தருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அஃஷு ஸலாம பைனகும், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாமை பரப்புங்கள். தெரிந்தவர், தெரியாதவர், சிறியவர், பெரியவர் என்கிற எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல், வேண்டியவர், வேண்டாதவர் என எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாமை பரப்புங்கள். அப்படி பரப்பினால் உங்களுக்கு மத்தியில் முஹப்பத் வரும். அப்படி முஹப்பத் ஏற்பட்டது என்றால் நீங்கள் உங்களுடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்கிறீர்கள். அப்படி ஈமானை உறுதி கொள்ளக்கூடிய நபர்கள் எல்லோரும் சுவனத்தில் நுழைவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலாமை சொல்லி துவங்குகிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சொல்லுகிற போது இரு உள்ளங்கள் முஹப்பத் பெறுகிறது என்றால், நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகிற சலாம் இருக்கிறதே, அதனால் நமக்கு பதில் சலாம் கிடைக்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து. எங்கோ ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டு அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதரே, உங்கள் மீது ஸலாத்தும் சலாமும் உண்டாகட்டும் என்று நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அங்கே கபரில் இருந்து கொண்டு ரவுலாவிற்கு உள்ளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, சொல்லக்கூடியவர்களுடைய சலாத்திற்கு பதிலும் சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபி அவர்களுடைய முஹப்பத்தை பெறுவதற்கு அவர்கள் மீது நாம் சொல்லுகிற ஸலாத்தும் சலாமும் மிக முக்கியமான காரணமாக அமைகிறது என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் ஆச்சரியமான ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு மனிதர் வாழ்ந்தால் எத்தனை ஆண்டுகள் அவருடைய புகழ் நிலைத்திருக்கும்? ஒரு பதவியில் இருக்கிறார், பதவி போனதற்கு பிறகு அவருடைய புகழ் குறைகிறது. ஒரு 100 ஆண்டுகள் கழிந்துவிட்டது என்று சொன்னால் அவருடைய பெயரே நினைவுக்கு வரவில்லை. யோசித்து அந்த பெயர் தானே என்று நாம் யோசித்து புரிய வேண்டியது இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் 1400 ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் ஓங்கி இருக்கிறது. அன்றைக்கு அப்துல் முத்தலிப் அவர்கள் முஹம்மது என்று பெயர் சூட்டுகிறார்கள் தன்னுடைய பிள்ளைக்கு. முஹம்மது என்று நான் பெயர் சூட்டுவதற்கான காரணம் என்னவென்றால் இந்த பிள்ளை புகழப்பட வேண்டும் என்கிற நீயத்தில் சூட்டுகிறார்கள். அந்த புகழ் ஓங்கிக் கொண்டே இருக்கிறது, அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 1400 ஆண்டுகளை கடந்த பிறகும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், புகழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவர் வழி வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்கிறோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால் ஒரு வியப்பிற்குரிய ஒரு மனிதராக சமூக மக்களால் எல்லா மதத்தவர்களாலும் பார்க்கப்படுகிறார்கள். இப்படி புகழ் ஓங்கிய ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்ததும் இல்லை, இனி வாழ வழியும் இல்லை என்கிற அளவுக்கு எல்லோரும் ஒப்புக்கொள்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ். ஏன்னா நபி அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி அறிவிப்பு செய்யக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் அதிகமான நபர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை குறித்து பேசுகிறார். நபி எப்படி அமருவாங்க, எப்படி வருவாங்க, என்ன ஆடை உடுத்துவார்கள், அவர்களுடைய ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கும், எப்படி பேசுவார்கள், மக்களிடத்திலே அவர்கள் அணுகுகிற முறை என்ன, பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்வார்கள், ஏழை எளிய மனிதர்களிடத்தில் எப்படி உறவாடுவார்கள் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை அறிவிப்பு செய்வதற்கே 1 லட்சம் நபர்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட மாமனிதர் என்பதை நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். நபி அவர்கள் எத்தனை நாட்கள், 22,330 நாட்கள் 6 மணி நேரம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று குறிப்பு வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நபி அவர்களுடைய நடையும் உடையும் எப்படி இருந்தது, அவர்களுடைய ஆன்மீகத்திற்காக அவர்கள் செலவழித்த நேரங்கள் என்ன, அரசியலுக்காக அவர்கள் செலவு செய்த நேரங்கள் என்ன, பொருளாதாரத்திற்காக, என எல்லாவற்றையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்துண்டான வரலாற்றை ஹதீஸ்களின் மூலமாக அறிவிப்புகளால் தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிகரற்ற மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா ஒரு மனிதர் பற்றி தெரிய தெரிய அவருடைய மதிப்பு குறையதான் செய்யும். வெளிப்பார்வையில நம்ம முதல்ல ஒரு ஆளை பார்க்கிறோம்னா அவர் வந்து ஒரு கண்ணியமான மனிதரா இருப்பார். அவரை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிய ஆசைப்படுவோம்னு போனோம்னா ஏன் நம்ம தெரிய வந்தோம், அவர்களுடைய புகழ் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சில நேரத்துல நம்ம திட்டவும் ஆரம்பிச்சிருவோம், இந்த மனுஷரை தான் நம்ம புகழ்ந்தோமா என்று யோசிப்போம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை படிக்க படிக்க நபி அவர்களுடைய புகழ் ஓங்கிக் கொண்டே இருக்கிறது. எப்படிப்பட்ட மாமனிதராய் இந்த மனிதர் வாழ்ந்திருக்கிறார் என்று உலகம் வியக்கிற ஒரு தலைவராக மனிதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றும் கூட நபி அவர்களை நாம் வர்ணிக்க முடியும். நபி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய உடல் அமைப்புகளும் சரி, அவர்களுடைய பேச்சும் எப்படிப்பட்டது என்று நாம் இங்கு அமர்ந்து கொண்டு வர்ணிக்க முடியும் என்கிற போது துல்லியமாக ஒரு வெளிச்சமான வரலாற்றிற்கு சொந்தக்காரர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் ஒரு கிறிஸ்தவர், ஒரு எழுத்தாளர், உலகத்தில் மிகச்சிறந்த மனிதர்கள் 100 பேர் என்கிற புத்தகத்தை எழுதுகிற போது முதன்மைப்படுத்துகிறார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அவரே சொல்கிறார், நான் ஒரு கிறிஸ்தவர், நான் இயேசு கிறிஸ்துவை முதலிடத்தில் வைத்திருக்கலாம், ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். இது சில பேருக்கு ஆச்சரியத்தை தரலாம், என்ன இவரு முஹம்மது நபியை கொண்டு வந்திருக்கிறார், வியப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேலே ஒரு மனிதரை நான் யோசித்தும் பார்க்க முடியவில்லை. எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை இந்த சமூகத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்களை விட ஒரு சாதனையாளரை, ஒரு மிகச்சிறந்த மாமனிதரை என்னால் பார்க்க முடியவில்லை என்று மாற்று மதத்தவர்களும் கூட வியந்து அவர்களை குறித்து எழுதுகிறார்கள், அவர்களுடைய தரத்தை முதலாவது இடத்தில் வைக்கிறார்கள் என்றால், அப்படிப்பட்ட மாமனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கண்ணியத்தை நாம் மிக அதிகமாக புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற மனிதர் அல்ல. 12 நாட்கள் நம்முடைய Bangkok மஸ்ஜிதில் சீரத் சொற்பொழிவு நடைபெற்றது. அப்போது கூட ஒரு வரலாற்றை நினைவு கூர்ந்தோம். ஒரு நாளினுடைய தலைப்பாக எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற மனிதர் அல்ல என்பதாக. அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு வருகிறார். 4-5 வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தை.
அந்த குழந்தை ஊனமாக இருக்கிறது, மூளை வளர்ச்சி குன்றியதாக இருக்கிறது. உம்மா தான் தூக்கிட்டு வராங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, நான் என் பிள்ளைக்காக துவா செய்யுங்க. என்ன துவா செய்யணும்? இந்த குழந்தை மௌத்தாகணும் துவா செய்யுங்க நாயகமே. அந்த தாய் சொல்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்ன உங்க பிள்ளை மௌத்தாகணும் துவா செய்யணுமா? ஆம் நாயகமே, மூளை வளர்ச்சி குன்றியதாக இருக்கிறது, குழந்தை ஊனமாக இருக்கிறது. என்னுடைய வஃபாத்திற்கு பிறகு இந்த குழந்தையை பார்த்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை. எனக்கு முன்னால் இந்த குழந்தை இறந்துவிட வேண்டும், வஃபாத்தாகிவிட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்த அந்த பெண்மணியினுடைய எண்ணத்தை புரிந்து கொள்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படிலாம் சொல்லாதம்மா, இந்த குழந்தை மரணிக்கிற குழந்தை அல்ல, இந்த தீனை ஹயாத்தாக்குகிற குழந்தை. நான் அந்த குழந்தைக்காக துவா செய்கிறேன் என்று என்ன துவாவை செய்தார்கள்? அப்படி நான் துவா செய்வதன் மூலமாக இந்த குழந்தை சிறப்பு பெற்று போர்க்களத்தில் கலந்து கொண்டு ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறும், அதன் மூலமாக தாயாக இருக்கக்கூடிய நீங்களும் சுவனத்தில் நுழைவீர்கள். அப்படி ஒரு துவாவை நான் செய்யட்டுமா? செய்யுங்கள் நாயகமே. கருணை கொலையை கேட்டு வந்த அந்த தாயிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த குழந்தை சாதனை படைக்காது என்று எப்படி நீ முடிவெடுக்க முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்கிறார்கள். அந்த குழந்தை வளர்கிறது, வாழ்கிறது, ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுகிறது. அதன் மூலமாக சுவனத்திற்கு தகுதியானவர்களாக மகனும் தாயும் ஆகிறார்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு துல்லியமாக ஒரு மனிதனை பார்த்தவுடன் அவர்களை புரிந்து கொள்கிறார்கள், அவர்களுக்காக துவா செய்கிறார்கள். இந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக வாழும் என்பதையெல்லாம் சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் ஓங்கியது என்பதைத்தான் நாம் சொல்ல முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் பேசுகிற காலம் எல்லாம் இஸ்லாம் வளரும். நபி அவர்களை குறித்து பேசுகிற போதெல்லாம் என்ன இந்த மனிதர் குறித்து இவ்வளவு பேசுகிறார்கள், புகழ்கிறார்கள், யார் அந்த மனிதர்? நபியை குறித்து படித்தால் எந்த தீனுக்காக இவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள், கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து உலகம் படிக்க ஆரம்பிக்கும். இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒரே ஒரு மனிதர் வட்டி ஹராம் என்று சொன்னதற்காக தவிர்த்து வாழ்கிறார்கள். தீமைகளை விட்டும் தவிர்த்து வாழ வேண்டும் என்று ஒரு மனிதர் சொன்னதற்காக அத்தனை தவறுகளில் இருந்தும் தவிர்த்து வாழக்கூடிய மக்கள். அவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்தார்கள், இப்படி குனிந்து சென்றார்கள் என்பதற்காக அதை அப்படியே பின்பற்றக்கூடிய மக்கள். 2 ரக்காத் தொழுதார்கள், அந்த இடத்தில் நான் 2 ரக்காத்து தான் தொழுவேன். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கையை உயர்த்தினார்கள் என்பது உட்பட அனைத்தையும் இப்படியே பின்பற்றுகிற மக்கள் ஆச்சரியப்படுத்துகிறார்கள் உலக மக்களை. ஏன் நபிகள் நாயகம், யார் அந்த மனிதர்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏன் இந்த மக்கள் இந்த அளவுக்கு பிரியப்படுகிறார்கள், பின்பற்றுகிறார்கள் என்பதை தேடுகிறார்கள். இஸ்லாம் வளர்கிறது.
மாமனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் அவர்களுடைய வார்த்தைகளை சொல்கிற போதே இந்த ஹதீஸ் இதை பத்தி முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லாண்டுகளுக்கு முன்னால் பேசியிருக்கிறாங்களா? ஆம் என்று ஒவ்வொரு செய்தியும் நம்மால் வியந்து பார்க்கிற அளவுக்கு உண்டான செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக அனுப்பப்பட்டார்கள் இந்த பூ உலகிலே. அவர்களுக்கு குர்ஆன் வழங்கப்பட்டது. அவர்களுக்கு பின்னால் இன்னொரு ஒரு நபி தேவையில்லை என்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பணிகளை செய்து நிறைவு செய்து விட்டார்கள். ஏன்னா இறுதி நபிக்கு பிறகு இன்னொரு நபி தேவைப்படலைங்கும் போது ஒவ்வொரு நபிக்கு பிறகு ஒவ்வொரு நபி வந்திருந்தாங்க. எப்ப வந்தாங்கன்னா வேதங்கள் மாற்றப்படுகிற போது வந்தாங்க. வேதம் கொடுக்கப்பட்டுச்சு, அதுல இருந்து என்ன செய்வாங்க, மனிதர்கள் கையாடல் செய்வார்கள், அதை திருத்துவார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேதத்தை அல்லாஹ் சொன்னான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த திருக்குர்ஆனை நாமே பாதுகாப்போம், இதை நாமே இறக்கினோம், நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொன்னான். இன்று வரைக்கும் திருக்குர்ஆன்ல கை வைக்க முடியல, ஒரு ஹரக்கத்தை ஒரு எழுத்தை மாற்ற முடியல. எத்தனை வேதங்கள் இந்த உலகத்தில் வந்திருக்கிறது, மாற்றப்பட்டது, திருத்தப்பட்டு விட்டது, இன்ஜீலாகட்டும் தௌராத்தாகட்டும். ஆனால் குர்ஆன் அது கடைசி வரைக்கும் பாதுகாக்கப்படுகிறது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஒரு மனிதர் நபியாக வரப்போவதில்லை என்பதற்காக குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கிறான். இறுதி வரைக்கும் கியாமத் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை செய்திகளையும் உள்ளடக்கியதாக குர்ஆனும் ஹதீஸும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேருரையும் திகழ்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. மீலாதுன் நபி என்று நாம் கொண்டாடுகிறோம் அல்லவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு குறித்து நாம் பேசுகிறோம் அல்லவா? பல்வேறு விமர்சனங்களுக்கு மத்தியில இந்த மீலாது விழா கொண்டாடலாமா அப்படிங்கிற விமர்சனங்களுக்கு மத்தியில் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து நாம் பேசுகிறோம். அந்த நாளில் நபி அவர்களுடைய வரலாற்றை குறித்து பேசுகிறோம் என்றால் ஒன்று மட்டும் நாம் நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மீலாதுன் நபி கொண்டாடப்படுகிற காலம் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரும் அல்லாஹ் என்று சொல்ல மாட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனாக்கப்பட்டார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனாக்கப்பட்டார்கள். வீட்டுக்குள்ள வந்த பாம்பை என்ன செஞ்சாங்க? வணங்க ஆரம்பிச்சாங்க. உதித்த சூரியனை வணங்க ஆரம்பித்தார்கள். யாரெல்லாம் பயமுறுத்துகிறார்களோ அல்லது வித்தியாசமான செயல்களை செய்கிறார்களோ அத்தனை நபர்களையும் கடவுளாக்கினார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளந்தார்கள், விரல்களுக்கு இடையில் தண்ணீரை வெளியே வைத்தார்கள். யாரும் கடவுள் என்று சொல்லவில்லை.
நபி அவர்கள் வஃபாத்திற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல் தான். எத்தனையோ ரசூல்மார்கள் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் மரணம் வந்திருக்கிறது. நம்முடைய கடவுள் அல்லாஹ். அந்த இறை நம்பிக்கையை உள்ளத்தில் புகுத்துவதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபட்டார்கள். இந்த தீனை விட்டு யாரும் போய்விடாதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலாக இருக்கிறார்கள், அவர்கள் இறைவனாக்கப்படவில்லை என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வெற்றியே. அதுதான் மீலாதுன் நபி, நபி அவர்களுடைய பிறப்பு. ஏன்னா பிறப்பு இறைவனுக்கு பிறப்பு கிடையாது இல்ல. மீலாது என்று கொண்டாடப்படுகிற காலம் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் இறைவனாக்கப்பட மாட்டார்கள். அதுபோல் பல்வேறு நகரங்களில் மிக முக்கியமான இடங்களில் கூட இந்த பிதஅத்துகளை ஒழிக்க வேண்டும் என்று பேசுகிற அவர்களை சுற்றி பல்வேறு ஹராமான விஷயங்கள் நடந்தும் அதை தடுக்க முடியாத நாதியற்ற பல இடங்களில் பிதஅத்துகள் குறித்து பேசுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அளவுக்கு புகழ்ந்து விடுவோம், இறைவனுக்கு அடுத்தபடி, அதாவது இறைவனுடைய அந்தஸ்தை விடவும் கூடுதலாய் புகழ்ந்து விடுவோம் என்று யோசிக்கிறார்கள். உண்மை அது அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் பேசுகிறோம் என்றால் நம்முடைய வாழ்வை நாம் பண்படுத்துகிறோம், அவர்களுடைய வாழ்வை நாம் எடுத்து நடப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். அவர்களை எந்நேரமும் இந்த தீனின் தூணாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்நேரம் நினைவில் வைப்பதற்காக அவர்களை குறித்து நாம் பேசுகிறோம் என்பதை நாம் அந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பல்வேறு சாதனைகளை படைப்பதற்காக வந்தார்கள். நபிமார்கள் அம்பியா, சூரத்துல் அம்பியா என்கிற சூறாவில் இந்த ஒரு செய்தியை மட்டும் சொல்லி என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்வேன். சூரத்துல் அம்பியாவிலே நபிமார்கள் குறித்து பேசுகிற போது ஒவ்வொரு நபிக்கும் உண்டான ஒவ்வொரு சிறப்புகளை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நோய் வந்துச்சு, அவங்க துவா கேட்டாங்க. கடைசியில் எல்லா சோதனைகளுக்கு பிறகும் சிரமங்களுக்கு பிறகும் துவா செய்தார்கள். அவர்களுடைய நோயை நாம் ஷிஃபாவை தந்தோம் அல்லாஹ் சொல்றான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றில் இருந்தார்கள். அந்த திரு தஸ்பீகை ஓதினார்கள், கலிமாவை ஓதினார்கள். அதன் மூலமாக மிக பெரும் சிரமத்திலிருந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் குறித்து பேசினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த செய்கைகள் குறித்து பேசினான். அவர்களுடைய ஏகத்துவ பிரச்சாரம் குறித்து பேசினான். இப்படி நபிமார்கள் என்கிற அந்த பெயரில் இறக்கப்பட்ட அந்த அத்தியாயத்தில் ஒவ்வொரு நபிமார்களுடைய தனி சிறப்புகளை 2-3 வரிகளில் பேசிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஒரு அரை வரியில் சொல்லி முடித்து விட்டான். வமா அர்சல்நாக இல்லா லில் ஆலமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கே அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த சூறாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஒற்றை வரியில் இல்லை, அதைவிட குறைவான வரியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறான். எல்லா நபிமார்களுடைய இமாமாக இருக்கிறார்கள் என்கிற கருத்தை உள்ளே வைத்தவனாக அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்கு, அவர்களை குறித்து பேசுவதற்கு வாய்ப்பு பெற்றவர்கள், அதை கேட்பதற்குண்டான வாய்ப்பை பெற்றவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் கொள்ளக்கூடிய நல்லடியார்களா, அவர்களை பின்பற்றக்கூடியவர்களா, அவர்களுடைய ஷஃபாத்திற்கு தகுதியான மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.